கருப்பு உளுந்து கருப்பு கவுனி அரிசி வச்சு ஒரு கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்து நல்லா வறுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு, ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசி எடுத்து வறுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ அதை ஜலிச்சுக்கலாம். ஜலிச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணிக்கிட்டேன். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 4 ஸ்பூன் மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டேன். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. மாவை ஊற்றி கலந்து கொதி வந்துருச்சு. நல்லா திக்காயிருச்சு. இப்போ நம்ம ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கிட்டு மீதிக்கு நம்ம சர்க்கரை போட்டு பால் சேர்த்து ஏலக்காய் சேர்த்து ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு நெய் விட்டு பாதாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். துருவின தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததை கஞ்சியில் சேர்த்துக்கலாம். நம்ம தனியாக எடுத்து வச்ச கஞ்சியில் உப்பும் மோரும் சேர்த்து ஆறுனோடனே சேர்த்துக்கணும். சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ நம்ம கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு.